அந்த ஓர் எழுத்துக்குள்ள ஆறு எழுத்து அடங்கி இருக்கிறது என்பார் அருணகிரிநாதர். அகரம், உகரம், மகரம், நாதம், விந்து, கலை. பிரணவத்துக்குள்ளே இந்த ஆறும் அடங்கி இருக்கின்றன. அதன் தத்துவங்களை எல்லாம் எம்பெருமான் எடுத்து உபதேசிக்கின்றார். நிருபகுரு பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மவுன மந்தம் தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கு இனிது உணர்த்தி அருள்வாய். முருகா, தந்தையார் காதிலே சொன்ன மந்திரத்தை என் செவியிலே சொல்லு. நிருபகுரு பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மவுன மந்தம் தனை.